நம்ம தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் வீட்டில் தொட்டியில் செடிகள் வந்து வளர்ப்போம். அந்த தொட்டி செடிகளை எப்படியெல்லாம் முறையாக பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தொட்டி செடிகள் வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் நடும்போது நல்லா பெரிய செடிகளாக கலர்ஃபுல்லாக பூ நல்லா பூ செ பூவோட நல்லா நட்டிருப்போம். பார்க்க வந்து ஆரம்ப கட்டத்தில் நல்லா அழகாக இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த தொட்டியில் உள்ள செடிகள் வந்து இலையெல்லாம் வந்து கலர் ஒரு மாதிரி டல்லாகி சரியாக பூ பூக்காமல் அழகு அந்த தொட்டியில் உள்ள செடிகள் அழகாக இல்லாமல் போயிடும். அதுக்கு காரணம் வந்து தொட்டியில் உள்ள செடிகளை நம்ம முறையாக பராமரிக்காதது மட்டும்தான். அப்போ அந்த பராமரிப்பு முறைகள் நம்ம என்னென்ன செஞ்சால் அந்த தொ தொட்டியில் உள்ள செடிகள் சிறப்பாக வளரும் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் வந்து நம்ம முதல்ல வந்து பராமரிப்பு வந்து தினமும் நம்ம செய்கிறது வந்து தண்ணி வந்து பராமரிக்கிறது. தண்ணி பராமரிக்கிறதுங்கிறது வந்து தினமும் வந்து ஒரு தடவையாவது கண்டிப்பாக கொடுக்கணும். ஓவராக தண்ணி வந்து Water பண்ணக்கூடாது. அதிகமாக தண்ணியை விட்டு தொட்டிக்கு கீழே உள்ள துவாரத்து வழியே அப்படியே வெள்ளமாக ஓடும், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொட்டியில் உள்ள மண்ணில் உள்ள சத்தெல்லாம் கரைஞ்சி அப்படியே வெளியில் சத்தெல்லாம் வெளியில் வேஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். அதனால் வந்து மண்ணில் உள்ள சத்துக்கள் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தொட்டிக்கு லிமிட்டாக தண்ணி கொடுக்கணும். ஒரு அரை லிட்ரு கொடுக்கணுமா ஒரு லிட்ரு கொடுக்கணுமாங்கிறத கரெக்டாக வந்து தொட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு தண்ணியை கொடுத்துட்டு பராமரிச்சு ஒன்றும் வெளியில் தண்ணி வந்து வெளியில் லீக் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிறணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது தான் அந்த ச தொட்டியில் உள்ள சத்துக்கள்லாம் வீணாகாமல் தொட்டியிலே இருக்கும். ரெண்டாவது வந்து அந்த தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உர பராமரிப்பு பண்ணணும். உரம் வந்துன்னா எப்படின்னா குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த தொட்டியில் உள்ள செடிகளுக்கு நம்ம உரத்தை வந்து போடணும். எருவு, அதாவது மக்கிய மக மாட்டுச்சாணம், செம்மண், இப்போ வந்து வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு வந்து நல்லா கலந்துக்கிறோம் அந்த மண்ணில். இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். இது கூட தான் வந்து ட்ரைகோடமா, அசோஸ்பெர்லம், பாஸ்போபெக்டீரியா போன்ற இயற்கை பூஞ்சனங்களையும் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா செடிக்கு வந்து நோய் இல்லாமல் நல்ல வளர்ச்சி வந்து வேர் வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இலையினுடைய நல்ல சைஸ் கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி செடிகள் பார்த்தோம்னா செடி நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருச்சு, தொட்டி வந்து சின்ன தொட்டி. இப்போ இந்த மாதிரி சின்ன தொட்டிகளை சின்ன தொட்டிலேருந்து மண் உருண்டையோட செடியை வெளியே எடுத்துகிட்டு இது மாதிரி பெரிய தொட்டிக்கு நம்ம வந்து மாற்றணும். அப்போ தான் வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இதே தொ தொட்டியில் இருக்கும்போது செடி வந்து வேர் உள்ளேயே வந்து சுற்றி சுற்றி வளர்ந்துக்கிட்டு செடியினுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அதனால் செடி பெருசாக ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் தொட்டியில் இருந்துட்டு பெரிய சைஸ் தொட்டிக்கு நம்ம மாற்றிக்கிறோம்.
அதனால் இப்படியெல்லாம் வந்து நம்ம முறையாக பராமரித்தா மட்டும்தான் அந்த தொட்டியில் உள்ள செடிகள் வந்து நல்லா இருக்கும். அது போக வந்து பூச்சி நோய் வராமல் அதை பராமரிக்கவும் செய்யணும். அதுக்கு வந்து குறைஞ்சது மாதம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து நம்ம வேப்ப எண்ணெயை வந்து லிட்டருக்கு ரெண்டு கிராம் தண்ணி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லி அல்லது மூணு மில்லி த இதில் கலந்துக்கிட்டு அந்த எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெய் தண்ணியில் கரையாது. அது சின்ன ஒரு துண்டு நம்ம சோப்பு, துணிக்கு போகிற சோப்பு எடுத்து அதை கரைச்சி பவுடர் பண்ணிட்டு அதில் இது பண்ணிட்டோம்னா அது கலக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும். அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தோம்னா பூச்சி நோயெல்லாம் வராமல் ப ப பராமரிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம மண் வந்து புதுசாக எடுத்துகிட்டு இப்போ தொட்டிலேருந்து உருவிட்டு புதுசாக போடுறோம் இல்லையா, அதில் வந்து வேப்ப உரமெல்லாம் சே சேர்த்துக்கலாம். ஒரு தொட்டிக்கு வந்து கால் கிலோலேருந்து அரை கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா மண்ணில் வந்து பூச்சி நோய் இதெல்லாம் வந்து இல்லாமல் செடி செடிகள் வந்து அதனால் ஆரோக்கியமாக வரும். இது மாதிரி ஒரு சிறப்பான பதிவுடன் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.